ஹலோ மக்களே, இன்றைக்கி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாகர்கோவில் ஸ்பெஷல் உள்ளி தீயல் தான். ஸோ இந்த உள்ளி தீயலுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 ஈஸியான டிப்ஸ் வந்து நான் சொல்லித்தர போகிறேன். எதுக்கு அப்படின்னா மசாலா வந்து quick வந்து ரெடி பண்ணுறதுக்காக. ஏன்னா நானுமே சோம்பேறி தான். ஸோ தீயல் அப்படின்னாலே அந்த மசாலா வந்து வறுக்கிறது தான் வந்து ரொம்ப நேரம் எடுக்கும். ஸோ அதை எப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். நம்ம இந்த எல்லா பொருளையும் ஆட் பண்ணிட்டு ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் வறுத்து வந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, ஸோ இந்த ரேஷியோக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி. ஸோ இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் வந்து என்ன பண்ணுங்கள், அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் நல்லா அந்த ரா ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் நல்லா வந்து கிண்டிக்கோங்க. ஸோ கிண்டதுக்கப்புறம் அவ்வளோதான். அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சு நம்ம வந்து அரைச்சிடலாம். ஸோ அரைச்சதுக்கப்புறம் ஒரு சீஞ்சட்டியில் வந்து 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கடுகு பொடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 20 பல் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரேஷியோவில் பூண்டு எடுத்திருக்கீங்களோ அதை விட டபுளாக வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். அதை தான் நாகர்கோவில் செல்ல உள்ளின்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பழம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. அதை அதில் ஊற்றிக்கோங்க. உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதையும் இது கூட போட்டு நல்லா பேஸ்டாக்கி அரைச்சதுக்கப்புறம் இது கூட ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் மூடி போட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து அந்த 3 டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து தீயல் வந்து வறுக்கிறதுக்கு வந்து அடிகனமான பாத்திரம் எடுக்கக்கூடாது. ஸோ நீங்கள் லைட்டான ஒரு சீஞ்சட்டி எடுக்கும்போது டக்குன்னு குக் ஆயிரும். செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வதக்கிற இடத்துல நீங்கள் வந்து 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படிங்கும்போது இந்த டக்குன்னு வந்து அந்த கோல்டன் ப்ரௌன் வந்து உங்களுக்கு வந்துடும். தேர்ட் திங் என்ன அப்படின்னா சிம்மில் தான் வந்து அடுப்பில் இருக்கணும், ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து எங்கேயுமே மூவ் ஆகக்கூடாது. அதே இடத்துல நின்று ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து என்ன ஆயிடலாம் அப்படின்னா சீக்கிரமாக வறுத்தரலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ரெசிபியில் நம்ம சந்திக்கலாம். பாய் மக்களே.